லதா we twelve அப்படிங்கிற ஐடியிலேருந்து நிறைய பதில் சொன்னதற்கு மிதுன லக்னம், தனுசு ராசி, பூராடம் ஒன்றாம் பாதம், சூரிய திசை சூரிய புத்தி எப்படி இருக்கும்? ஒன்பதாம் இடத்தில் சூரியன் sukkiran உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. சூரிய திசை சூரிய புத்தி இப்போ ஸ்டார்ட் ஆகி போகுதுங்களா? சூரியன் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல உட்காந்து நிற்கிது. என்ன நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கார் சூரியன், அதை பார்க்கணும். கண்டிப்பாக சூரிய திசை சூரிய புத்தின்னு சொல்லிட்டீங்க. எத்தனை காலகட்டம்? கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஆறு வருடம் வரும், ஆறு ஏழு எட்டு மாதம் வரும். சரியா? ஆ சூரிய திசை உங்களுக்கு ஆறு வருடம் தானே, அதனால் உள் புத்திகள் குறைவாக தான் வரும். ஒன்று ஒன்றா அது சூரிய புத்தி குறைவாக தான் இருக்கும். sukkiran உம் அங்கேயே நிற்கிறேன்னு சொல்லிட்டீங்க. சரியா? அதனால் இந்த சூரிய திசை ஒன்பதாம் இடத்தில், அதாவது கும்பத்தில் இருந்து மிதுன ராசிக்கு மிதுன லக்னத்திற்கு நடைபெறும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். தந்தையினுடைய உடல் ஆரோக்கியம் கவனமாக இருக்கணும். தந்தைக்கும் ஜாதகருக்குமான அண்டர்ஸ்டாண்டிங் குறைதல், தந்தைக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கிறது, இல்லை விட்டு விலகுதல், இது போன்ற விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அதிலெல்லாம் பிரச்சனைகள் கொடுக்கும். ஹெல்த் ரிலேட்டடாக கவனமாக இருந்தால் போதும், சிம்பிள். சரிங்களா? ரைட். அடுத்ததாக ஜெயவர்ஷா அப்படின்னு சொல்லிட்டு எம்பிபிஎஸ் சீட் கிடைக்குமா அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கிறோமா, வரும் பாருங்கள். எப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா எம்பிபிஎஸ் சீட் அப்படிங்கிறது, அதாவதுங்க அதுன்னு சொல்லிடுறேன். ஒருவருக்கு எக்ஸாம்ஸ் ஐ மீன் எம்பிபிஎஸ் சீட்டு மருத்துவத்துறைக்கு போகணும் அப்படின்னா அலோபதி மருத்துவங்கிறது நிறையா இருக்குது. எப்படி ஆயுர்வேதக்கு இருக்குது, யுனானி இருக்குது, சித்தால இருக்குது, அலோபதி இருக்குது. இப்போ நான் அலோபதியை தான் தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் அலோபதினு ஒன்று வந்துச்சா, நான் ஆங்கிலேயர்கள் வருவதற்கு முன்னாடி எல்லாமே ஆயுர்வேதம் தான். தனிப்பட்ட நபரில் ஒவ்வொரு நபருக்கும் அந்த அந்த மூணு விதம், அது என்னது, கப் கபம், பித்தம், ஸோ சம்திங் சொல்கிறீங்களா, இது உடலுடைய வெப்ப சூடை வைத்து அவர்களுக்கும் தனியாக அந்த மருந்தை அரைச்சி தர்றது தான் சித்தா முறை. இதுதான் கரெக்டாக இருக்கும். அது அந்த காலத்தில் அதான் பயன்படுத்தாங்க. அலோபதி வரும்போது எல்லாத்துக்கும் ஒரே மெடிசன் தூக்கி போட, தலைவலியாக ஒரே மெடிசன்ஸ் போட்டால் எல்லாத்தையும் க்யூர் ஆகுங்கிற மாதிரி. அது இப்போ அங்கே பாப்புலர் ஆகிறதுனால அதனுடைய துறை தான் அதிகமாக வியாபாரம் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ என்ன அர்த்தம், அலோபதிக்கு செவ்வாயினுடைய காரகம் அப்படிங்கிறது வருது. இப்போ செவ்வாயினுடைய காரக தொடர்பு எந்தெந்த கிரக தசாபுத்திக்கெல்லாம் தொடர்பு இருக்கோ அது இன்னைய காலகட்டம் உங்களுக்கு வருதுன்னா ஸ்டடீஸ் காலகட்டத்தில் நீங்கள் மருத்துவம் படிக்க போறீங்கன்னு அர்த்தம். அப்போ செவ்வாயினுடைய தொடர்பு இருந்தால் மெடிக்கல் அப்படிங்கிறது வருது. லக்னாதிபதி பலமாகி செவ்வாயும் பலமாகி நடக்கிற தசாபுத்தி எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல், எந்த ஒரு ப்ராப்ளம் அப்படிங்கிறது கோச்சார கிரகத்தோட ராகுவோடையோ சனியோடையோ எந்த ஒரு தொடர்புலையும் இல்லாமல் இருந்துச்சுன்னா நீட்டில் எழுதுனீங்கன்னா அழகாக மார்க் வரப்போது, அழகாக சீட் கிடைக்க போது, போயிடுவீங்க. இப்போ பலவீனமாக ஆக ஆக அதனுடைய பலம் குறையுது. அந்த பலத்தை நம்ம எப்படி புஷ் பண்ணணும்னா பின்னாடி வச்சு பின்னாலேருந்து அந்த அந்த கேண்டிடேட்டை நம்ம என்ன பண்ணுறோம், ரஷ்யாவுக்கு போங்க பணம் கட்டுறேன், இல்லை இங்கேயே இருந்தாலும் நல்லா பணம் கட்டி நான் படிக்க வைக்கிறேன் இப்படின்ட்டு நம்ம புஷ் பண்ணுறோம். இல்லைன்னா இயற்கையாக நடக்குதுன்னா எந்த ஒரு க கிரகத்தினுடைய பாவ கிரகத்தினுடைய தொடர்பு இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க மெரிட்லேயே போயிடுவாங்க. இல்லாத பட்சத்தில் தான் இந்த மாதிரி புஷ் பண்ணுவாங்க. ஆக ஸோ பலம் பலவீனமானாலும் உங்களுக்கு உண்டு மெடிக்கல் துறையில் போகிறதுக்கு, ஆனால் அதற்கான பணபலம் வேண்டும், இல்லைன்னா இல்லை. சரிங்களா? அப்போ இங்கே பேஸ்ட் ஆன் மணியை வச்சு பேக்ரவுண்டை வச்சு தான் டிசைட் பண்ணுறது. இது ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, நடக்கிற தசை ஆறாவது பாவகாதிபதியினுடைய தொடர்பு இருக்கணும். ஓகேவா? இது sevvaai உங்கள் ஜாதகத்தில் பலமாக நிற்கிது, லக்னத்தோடையோ அல்லது பத்தாம் இடத்தோடையோ தொடர்பு இருக்குதுன்னு வச்சுங்க. sevvaai அவர் sevvaai ஒரு ஜாதகத்தில் பலமாக நிற்கிறாரு, நடக்கிற தசை ஆறாம் இடத்தோடு தொடர்பு இருந்துச்சுனாலும் உங்களுக்கு மருத்துவம் வந்துடும், எம்பிபிஎஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் நடக்கிற தசா புத்தியோடு. ஓகேங்களா? இதை நீங்கள் கிராஸ் செக் பண்ணிக்கலாம். அடுத்ததாக.